உலகின் மிக கடுமையான பாதுகாப்பில் உள்ள 4 நபர்கள். முதல்வரின் பெயர் கேட்டால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள். நான்காம் இடம், திருத்தந்தை. பூமியின் மிக பாதுகாப்பான நகரமான வத்திகானில் வாழும் திருத்தந்தை 24/7 கடும் பாதுகாப்பு சூழலில் உள்ளார். குண்டு துளைக்க முடியாத வாகனத்தில் பயணம். உலகத்தரம் வாய்ந்த பாதுகாவலர் குழு எப்போதும் அவரைச் சூழ்ந்திருக்கும். இந்த குழு சுவிஸ் இராணுவத்தின் முன்னாள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்களைக் கொண்டது. உயர்மட்ட இராணுவ பயிற்சி பெற்றவர்கள். மூன்றாம் இடம், விளாதிமிர் புடின். வரலாற்றில் அதிகமான படுகொலை முயற்சிகளை சந்தித்து தப்பித்தவர். ரஷ்ய அதிபராக பதவியேற்ற நாளிலிருந்து எடரல் புரொடெக்ஷன் சர்வீஸ் என்ற கீழ்த்தரமற்ற பாதுகாப்பு அமைப்பால் சூழப்பட்டுள்ளார். இந்த அமைப்பு எபேஸ்பி மற்றும் உளவுத்துறை வீரர்களை கொண்டது. ரஷ்ய உளவு பிரிவின் புகழ் கருத்தில் கொண்டால் புடினை தாக்கும் முயற்சி வெறும் தற்கொலை முயற்சி மட்டுமல்ல, குடும்பத்துடனான தற்கொலை. இரண்டாம் இடம், கிம் ஜோங் உன். வடகொரிய தலைவரின் அதீத பாதுகாப்பு நடவடிக்கைகள் உலகை மிரள வைத்துள்ளன. எப்போதும் கவசம் அணிந்த லிமோசினில் பயணம். 1 லட்சம் படைவீரர்களைக் கொண்ட சுப்ரீம் கார்ட் படை அவருக்காக மட்டும். டொனால்ட் டிரம்ப் உலகின் அதிக பாதுகாப்பில் உள்ள நபராக இருக்கிறாரா? யார் மிகவும் பாதுகாப்பானவர் என்று நினைக்கிறீர்கள்? உங்கள் எண்ணத்தை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.